அன்பு உள்ளங்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். ஐந்து கரத்தன யானை முகத்தினை எந்தில் இளம்பிறை போலும் எயிற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் ஸ்ரீ அருள்மிகு செம்பையனார் துணை. குருவே சரணம். குருவின் திருவடியே சரணம். குருவே துணை. குரு வாழ்க. நிகழும் ஸ்ரீ விசுவாவசு வருடம் கார்த்திகை மாதம் பதினைந்தாம் நாள் திங்கட்கிழமை டிசம்பர் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்றைய கோல்சாரம். திதி ஏகாதசி இரவு ஏழு மணி ரெண்டு நிமிடம் வரை, பின்பு துவாதசி. நட்சத்திரம் ரேவதி இரவு பதினோரு மணி பத்தொன்பது நிமிடம் வரை, பின்பு அசுவனி. நாமயோகம் வியாகாதம் இரவு பனிரெண்டு மணி எட்டு நிமிடம் வரை, பின்பு வரியான். கரணம் பத்திரை இரவு ஏழு மணி ரெண்டு நிமிடம் வரை, பின்பு பவம். நேத்திரம் ஜீவன், நேத்திரம் இரண்டு, ஜீவன் ஒன்று. அமிர்தாதி யோகம் சித்த யோகம் இன்று நாள் முழுவதும். பாரசூலை கிழக்கு காலை ஒன்பது மணி பனிரெண்டு நிமிடம் வரை. பரிகாரம் தயிர். சூரிய உதயம் காலை ஆறு மணி இருபத்தி ஒரு நிமிடம். சூரிய அஸ்தமனம் மாலை ஐந்து மணி நாற்பது நிமிடம். ராகு காலம் காலை ஏழு மணி ஐம்பத்தி ஒரு நிமிடம் முதல் ஒன்பது மணி இருபத்தி ஒரு நிமிடம் வரை. யமகண்டம் காலை பத்து மணி ஐம்பத்தி ஒரு நிமிடம் முதல் பனிரெண்டு மணி இருபத்தி ஒரு நிமிடம் வரை. குளிகை காலம் மதியம் ஒரு மணி ஐம்பத்தி ஒரு நிமிடம் முதல் மூன்று மணி இருபத்தி ஒரு நிமிடம் வரை. சிராத்த திதி ஏகாதசி. சந்திராஷ்டமம் பூரம் உத்திரம். நல்ல நேரம் காலை ஆறு மணி பதினைந்து நிமிடம் முதல் ஏழு மணி பதினைந்து நிமிடம் வரை. மாலை நான்கு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை. லக்கினம் அனுஷம் நான்கு, சூரியன் அனுஷம் நான்கு, சந்திரன் ரேவதி ஒன்று, செவ்வாய் கேட்டை மூன்று, புதன் விசாகம் இரண்டு, குரு புனர்பூசம் நான்கு, சுக்கிரன் அனுஷம் ஒன்று, சனி புரட்டாதி நான்கு, ராகு சதயம் நான்கு, கேது பூரம் இரண்டு, மாந்தி ரேவதி மூன்று.
லக்கினம் சூரியன் செவ்வாய் சுக்கிரன் விருச்சகம், ராகு கும்பம், சந்திரன் சனி மாந்தி மீனம், குரு கடகம், கேது சிம்மம், புதன் துலாம் ராசியில் சஞ்சாரம் செய்கிறார்கள். என்றும் உங்கள் நண்பன் ஜோதிடர் என் தங்கவேல் ஆசிரியர். சுபமஸ்து.